சேமியா கிச்சடி தான் இப்போ செய்ய போகிறோம். வாங்க ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கடலைப்பருப்பு, இஞ்சி, தக்காளி, வெங்காயம், ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். கேரட் பீன்ஸ் போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிஞ்சதும் கடலைப்பருப்பு போட்டுட்டு ஒரே ஒரு பிரிஞ்சி இலை மட்டும் போட்டுக்கோங்க. பட்டை கூட இருந்தால் ஒன்று போட்டுக்கலாம். இஞ்சி வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டோன்னா அதோட கடிக்கும் போது அதோட இது வராது, பிடிக்காதுல ஒரு சிலருக்கு. அதனால் இப்போ வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வறுத்து வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி போட்டால் போதும். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு உப்பு தேவையான அளவு இப்போவே போட்டுக்கோங்க. பத்தலைன்னா அப்புறமா செக் பண்ணி போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு வெட்டி வச்சுருக்க காய்கறி போட்டுக்கோங்க. நான் கேரட் பீன்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பட்டாணி கூட எடுத்துக்கலாம். பட்டாணி போட்டாலுமே நல்லாயிருக்கும். இல்லை சிக்கனும் போட்டு கூட செய்யலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ உங்ககிட்ட இருக்கிற காய்கறி மட்டும் போட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இது ஒரு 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 3 நிமிஷம் அளவுக்கு கொதிக்கிட்டோம். அதிலே காய் வந்து முக்கால்வாசி வந்து வெந்து வந்துடும். தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. இந்த மாதிரி கொதி வந்த உடனே சேமியா எடுத்து போட்டு நல்லா கலரி விட்டுட்டு மூடி வச்சுடுங்க. 2-3 நிமிஷத்துலேயே நல்லா நமக்கு பொல பொலன்னு சேமியா வந்து ரோஸ்டட் சேமியாவாக இருக்கணும். சேமியா நல்லா இருந்தால் தான் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். சேமியா வந்து ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வராது. தண்ணி வந்து அளவு பார்த்து ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
என்ன சேமியா?